வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருக்கிறது கர்நாடகா மாநிலம் துங்கபத்ரா நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிற நவபிருந்தாவன் தான். இந்த நவபிருந்தாவன் பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே 9 துறவிகளோட சமாதி அமைஞ்சிருக்கு. இது ரொம்பவே ஒரு புனித தலமாக பார்க்கப்படுது. இந்த இடம்னு பார்த்திங்கன்னா இது சுக்ரீவனால் ஆளப்பட்ட ஒரு இடம். அதாவது ராமாயணத்தில் கிஷ்கிந்த காண்டம்ன்ட்டு சொல்லுவாங்க, அந்த இடம்தான் இது. இது சுக்ரீவனால் ஆட்சி பெறப்பட்ட ஒரு பகுதி. ராமனும் லட்சுமணும் சீதையை தேடி வந்தது இந்த இடத்துல தான். இங்கே பார்த்தீங்கன்னா ராமரோட பாதம் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துங்கபத்ரா நதிக்கரையை தாண்டி போட்டில் தான் போக முடியும். இதில் போட்டில் போயிட்டு நம்ம போட்டில் அங்கேருந்து போட்லேருந்து இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா ஒரு மலை வரும். அந்த மலைக்கு மேலே தான் வந்து இந்த 9 துறவிகளோட சமாதி அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு இடத்துல நம்ம 64 கால் மண்டபம் இருக்குது. அதாவது அது வந்து கிருஷ்ணராய தேவரோட 64 கலைகளையும் பிரதிபலிக்கிறதா அந்த மண்டபம் அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்லேருந்து வந்துட்டோம். இந்த கிஷ்கிந்த காண்டம் பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் ரொம்பவே புகழ்பெற்ற இடம். இங்கே வந்து பாருங்கள், இந்த மலைக்கு மேலே நம்ம இப்போ போக போகிறோம். அந்த மலை ஃபுல்லாகவே போகிற வழி எல்லாமே வந்து அம்புக்குறி போட்டு வச்சுருக்காங்க. அதாவது மேலே அந்த நவ பிருந்தாவன் அந்த 9 துறவிகளோட ஜீவசமாதி இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு அந்த வழி நெடுக வந்து அம்புக்குறி போட்டிருக்காங்க. இப்போ அந்த வழியிலேயே தான் நம்ம போக போகிறோம். அந்த வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே நதிக்கரை இருக்குது பாருங்கள். இந்த நதிக்கரை தான். நம்ம ஆல்ரெடி இந்த போட்டில் வந்து இதை தாண்டி வந்துட்டோம். இப்போது மேலே போக போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா பூஜைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆணுச்சுன்னா வந்து அந்த ஊரில் இருக்கிற ஆனைக்குண்டிங்கிற அந்த இடத்துல இருக்கிற பூசாரிகள் தான் வந்து காலையில் 7 மணிக்கு இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுமன் சிலையும் விஷ்ணுவோட ரங்கநாதர் சிலையும் அமையப்பட்டிருக்குது. இது ரெண்டுமே வந்து ரொம்பவே பிரபலமாக இருக்குது. இப்போ இதை ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவில். மேலே போயிட்டு நம்ம அந்த சித்தர்களோட சமாதி மற்றும் இந்த துறவிகளோட சமாதி, துறவிகளோட சமாதி மற்றும் அந்த இதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த 9 துறவிகளில் ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திர சுவாமிகளோட குருநாதர்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த ஐயர் வந்துட்டுருக்காரு அங்கே பூஜை பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து மேலே நம்ம அந்த துறவிகளோட சமாதிக்கு போகும்போது வந்து சட்டையை வந்து கழட்டி போட்டுடணும். நம்ம வேஷ்டி தான் கட்டிகிட்டு இருக்கணும். பாருங்கள், எல்லாருமே அந்த மாதிரி தான் போவாங்க. நம்ம மேலே வந்துட்டோம், பக்கமாக வந்துட்டோம் பாருங்கள். இன்னும் ஒரு 50 அடி தான் இருக்குது. நம்ம வந்து மேலே போயிட்டு அந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்துட்டோம். இந்த இடத்துல பாருங்கள், அந்த 9 துறவிகளோட சமாதி அமைஞ்சிருக்கிற இடத்த வந்து முன்னாடியே ஃப்ளெக்ஸ் அடித்து ஒட்டியிருக்காங்க. இந்த ஐயர்கள்லாம் தங்கறதுக்கு அந்த இடம் இதுதான். அந்த 9 துறவிகளோட சமாதி. மந்த்ராலயம் போகிறவங்க பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த நவபிருந்தாவனுக்கு வந்து 9 துறவிகளோட இந்த ஜீவசமாதிக்கு வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நவபிருந்தாவனுக்கு மந்த்ராலயம் போவாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து இந்த 9 குருமார்களும் இங்கே வந்து தியானம் பண்ண இடம். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு சூப்பரான இடமா இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் கொங்கணர் சித்தரோட குகை பார்த்துருக்கோம், தவம் செஞ்ச குகையை. அதேமாதிரி இந்த இடத்துல பாருங்கள், ரொம்ப பழங்காலத்துக்கு முன்னே இருந்து இந்த மரம் இந்த பாறையிலேயே வந்திருக்கு. ரொம்ப ஒரு நல்ல இடம், தவம் பண்ணுறதுக்கு நல்ல இடமா இருக்குது. இந்த இடத்துக்கு உங்களுக்கு வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
கிடைக்காது சார். இந்த கோயில் வந்துட்டு ரொம்ப விசேஷம்.
ஆ
இங்கே பாருங்க, ஒரே பிளேஸில் இங்கே ஜீவந்த சமையல் இருக்குது.
ம்
இன்னொரு பிளேஸ் என்னன்னா பக்தபுரில் உங்களுக்கு தெரியுமல்ல, பக்தபுரா தெரியுமல்ல, பக்தபுரில் இங்கே உட்காந்துட்டு தபாஸ் பண்ண இடமா.
ம் ஆ பக்த பிரகலாதன்.
இந்த க்ஷேத்திரம் வந்துட்டு சப்தரிஷி தபாஸ் பண்ண இடமா. சப்தரிஷிக்கு அவருக்கு இருந்துக்கு தபாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஜாகம சார்.
ம்
அதுக்கு தான் இந்த 9 பேர் இங்கே ரொம்ப விசேஷம்.
ம்
இந்த துங்கபத்ரா நதியை பக்கத்தில் அவர் குளிச்சுட்டு அப்புறம் இங்கே தியானம் பண்ணிட்டு அப்புறம் இங்கே விமானம் இருக்க இடம் சார்.
ம் ம்
இந்த இடம் இருக்கா, இதுக்கு தான் நவபிருந்தாவனம்னு சொல்கிறேன்.
நவபிருந்தாவன் சொல்கிறாங்க.
எத்தனை பேர் நீங்கள் கேரளா, சென்னை, தமிழ்நாடு, ஈரோடு, சேலம் இருந்தால் நிறைய பேர் வருவாங்க சார். இந்த வீட்டையே தேவர் பேர் இருந்தால் இங்கே பூஜை பண்ணுறாரு சார்.
ம் ம்.
ஃபஸ்ட்டு மந்த்ராலயம் போயிட்டு இங்கே தான் வர்றாரு. இங்கே போயிட்டு மந்த்ராலயம் கூட வருவார் போகிறார்.